அந்த நாட்களில் பாண்டு இன்னும் இளம் அரசனாக வளர்ந்து கொண்டிருந்தான். அவரது மனைவி குந்தி தேவையான தெய்வீக வரம் பெற்றிருந்தாள். ஒரு நாள் தூர்வாச முனிவர் அவளது அரண்மனையில் தங்கியிருந்தார். அவள் அன்பும் பணிவும் காட்டியதற்காக முனிவர் மகிழ்ந்து அவளுக்கு ஒரு வரமளித்தார். நீ யாரை தெய்வமாக நினைத்தாலும் அவன் உடனே உன் முன் வந்து ஆசீர்வதிப்பான். இதுதான் குந்தியின் விதியை மாற்றிய வரமம். ஒரு நாள் அந்த வரத்தை சோதிக்க குந்தி சூரிய தேவனை நினைத்தாள். அவளது கண்கள் பிரகாசித்தன. விண்ணிலிருந்து சூரியனின் ஒளி மின்னியது. அந்த ஒளியிலிருந்து தோன்றினார் அக்னி போல ஜொலிக்கும் சூரிய தேவன். அவனை பார்த்ததும் குந்தி பயந்து நின்றாள். இது விளையாட்டாக அழைத்தேன், என்னை மன்னியுங்கள் என்றாள். ஆனால் சூரியன் சொன்னான், மகளே, நீ அழைத்ததால் நான் வந்தேன். இப்போது நீ ஒரு தெய்வீக பிள்ளையை பெறுவாய். அந்த தருணத்தில் அந்த ஒளி தெய்வீக சக்தியாக மாறி அவளது கருவில் ஒரு பிள்ளை உருவானது. அவன் பிறந்தான் தெய்வீக கவசம் மற்றும் குண்டலத்துடன். அவன்தான் கர்ணன், சூரியனின் மகன், தெய்வத்தின் வீரப்பிள்ளை. ஆனால் குந்தி பயந்தாள். மக்களின் நிந்தையை பயந்து அந்த குழந்தையை ஒரு கூடையில் வைத்து கங்கை நதியில் விட்டாள். அந்த கூடை அலைகளில் மிதந்து ஒரு ரதசாரியால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் அதனை தத்தெடுத்து தனது மகனாக வளர்த்தார். அந்த பிள்ளை பெரியவனாகி பரசுராமரிடம் வில்வித்தை கற்றான். அவன் வாழ்க்கை ஒரு வீரனின் விதி. ஆனால் அவனது பிறப்பு ஒரு ரகசியம். அவன்தான் மகாபாரதத்தின் மிகப்பெரும் வீரர்களில் ஒருவன், அதிர்ஷ்டமற்ற மன்னன் கர்ணன்.